கேரம் போட்டியில் உலக சாம்பியன் பட்டம் வென்ற வடசென்னை காஷிமா. தமிழக அரசு அவருக்கு எந்த உதவியும் செய்யவில்லை என்று குற்றச்சாட்டு. செஸ் வீரர் குகேஷிற்கு உதவியது போல ஏன் உதவவில்லை என்று விமர்சனம். சட்டென பதிலளித்துள்ள அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். சென்னை வண்ணாரப்பேட்டையை சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் மெஹபூப் பாஷாவின் மகள் காஷிமா அமெரிக்காவின் கலிபோர்னியாவில் நடைபெற்ற உலக கேரம் சாம்பியன்ஷிப் போட்டியில் 3 தங்கப் பதக்கங்களை வென்று இந்தியாவிற்கும் தமிழ்நாட்டிற்கும் பெருமை சேர்த்தார். இவருக்கு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்தார். இந்த சூழலில் செஸ் போட்டியில் சென்னை இளைஞர் குகேஷ் உலக சாம்பியன் பட்டத்தை வென்று புதிய சாதனையை படைத்து நாட்டிற்கு பெருமை சேர்த்தார். அவருக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 5 கோடி ரூபாய் பரிசு தொகை அறிவித்தார். ஏற்கனவே குகேஷிற்கு கடந்த ஏப்ரல் மாதம் தமிழக முதலமைச்சர் 75 லட்சம் ரூபாய் காசோலையை வழங்கியிருந்தார். அதற்கு முன்பு 15 லட்சம் ரூபாய் அவருக்கு வழங்கப்பட்டிருந்தது. இந்த போட்டியில் வென்றதன் மூலம் சுமார் 11 கோடி ரூபாய் பரிசு தொகையும் குகேஷிற்கு கிடைக்க உள்ளது. குகேஷின் தந்தை ENT மருத்துவர் ஆவார். தாயாரும் மைக்ரோபயாலஜிஸ்ட் ஆவார். அப்படி உள்ள சூழலில் பொருளாதாரத்தில் ஓரளவு நல்ல நிலையில் உள்ள குகேஷிற்கு கோடிக்கணக்கில் உதவிகளை வழங்கிய தமிழ்நாடு அரசு ஏழ்மையான பின்னணியை கொண்ட காஷிமாவிற்கு ஏன் உதவவில்லை, ஏன் வாழ்த்துக்களை மட்டும் முதலமைச்சர் கூறினார் என சமூக வலைதளங்களில் கடும் விமர்சனங்கள் எழுந்தன. குகேஷ் தெலுங்கு பாரம்பரியம் கொண்டவர் என்பதால் அவருக்கு உதவி செய்யப்பட்டதா என்றும், காஷிமா தமிழ் பெண் என்பதால் அவருக்கு வெறும் வாழ்த்து மட்டும் சொல்லப்பட்டதா போன்ற பல்வேறு கேள்விகளையும் பலர் முன்வைத்தனர். இது ஆளும் திமுக தரப்பிற்கு கடும் நெருக்கடியாக அமைந்த நிலையில் துணை முதலமைச்சரும் விளையாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் தனது ட்விட்டர் பக்கத்தில் ஒரு வீடியோவை வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோவில் அமெரிக்கா செல்வதற்கு தங்களுக்கு 2,50,000 ரூபாய் தேவைப்பட்ட நிலையில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் 1,50,000 ரூபாய் வழங்கி உதவி செய்ததாகவும் கேரம் சாம்பியன் காஷிமா மற்றும் அவரது தந்தை தெரிவிக்கின்றனர். இதன் மூலம் தமிழக அரசு அவர்களுக்கும் உதவியுள்ளது என்பதை உதயநிதி ஸ்டாலின் வெளியிட்டுள்ள வீடியோ குறிப்பிட்டுள்ளது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது www.aliyaonlinestore.com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.